ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு புத்திசாலி விவசாயி வாழ்ந்தான். ஒரு நாள் இரவில் அவன் வயலில் வேலை செய்து கொண்டிருந்தான். திடீரென்று ஒரு பேய் தோன்றியது. அது சொன்னது, இந்த நிலம் என் சொத்து, இங்கே நீ பயிரிடக்கூடாது. விவசாயி சிரித்துப் பார்த்தான். நாம் ஒரு ஒப்பந்தம் பண்ணலாம் என்றான். பயிரின் மேலே வரும் பகுதி உனக்கு, கீழே வரும் பகுதி எனக்கு. பேய் சம்மதித்தது. அறுவடை நேரம் வந்தது. விவசாயி மண்ணுக்குள் இருக்கும் கிழங்கு, உருளைக்கிழங்கு எடுத்து மகிழ்ந்தான். பேய் கைப்பற்றியது வெறும் இலைகள் மட்டுமே. கோபமடைந்த பேய் மீண்டும் ஒப்பந்தம் பண்ணியது. இப்போ கீழே எனக்கு, மேலே உனக்கு. அடுத்த முறை விவசாயி நெல் விதைத்தான். அறுவடை நேரம். விவசாயி பொன்னிற நெல் கொத்துக்களுடன் மகிழ்ந்தான். பேய் பெற்றது மண்ணில் முளைகள் மட்டுமே. பேய் அவமானத்துடன் மறைந்தது. அந்த நாளில் இருந்து கிராமத்தார் சொல்வார்கள், அறிவால் வெல்லலாம் ஆவியையுமே.